NAM TAMIL உறவுகளுக்கு வணக்கம். வார வாரம் தமிழக அரசியல் களத்திலே நடந்தேறி கொண்டிருக்கிற முக்கிய நிகழ்வு குறித்து முக்கிய விருந்தினர்களோடு நாம் உரையாடுவது வழக்கம். அந்த நிகழ்வில் முக்கியமானதாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக ஒட்டுமொத்த தமிழ்நாடு இந்தியாவின் ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. முத்துவேல் karunanithi stalin என்ற கம்பீர குரலால் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டின் மாபெரும் மக்கள் முதல்வராக பொறுப்பேற்ற திரு stalin ஐயா அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்கிற இந்த செய்தி. இந்த செய்தியை கேட்டவுடனே தொண்டர்கள், திமுக தொண்டர்களாக இருக்கட்டும், தமிழக அரசியல் களத்தை உற்று நோக்கி கொண்டிருக்கிற சமூக ஆர்வலர்கள், எதிர்கட்சியினர் கூட இந்த செய்தியை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு பல முதல்வர்களை கண்டிருக்கிறது, பல பெரும் தலைவர்களை இந்த தமிழகம் தன் மடியிலே தாங்கி இருக்கிறது. அந்த வகையில் முதல்வரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நிறைய விஷயங்களை பேசலாம். அதுல மறுபடியும் மறுபடியும் என்னுடைய எண்ணத்திற்கு வருவது ஒரு விஷயம்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு கொரோனாவின் இரண்டாவது பேரலையை இந்த ஒட்டுமொத்த தமிழகம் எதிர்கொண்ட வேளையிலே ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் யாருக்காச்சும் ஒருத்தர் கொரோனா வந்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு வெளியே தகரம் அடித்து கொண்டு, வீட்டுல எழுபது வயசு வயதானவங்க இருப்பாங்க, ஏழு வயசு குழந்தை இருக்கும், வயதான பெண்கள் இருப்பாங்க, எல்லாரையும் ஒரு வீட்டுக்குள்ள ஜெயில் மாதிரி அடைச்சாங்க. அதுக்கு யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா அப்போ வந்து அந்த கொரோனா என்னும் பெரிய கொடிய நோயை ஒழிப்பது என்பது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி ஆக்சிஜன் பற்றாக்குறை இருந்துச்சு, தமிழ்நாடு முழுவதும் படுக்கைகள் பற்றாக்குறை இருந்துச்சு. மருத்துவம் சார்ந்த விஷயம் அப்படின்றதால இதை நான் மென்ஷன் பண்ணி சொல்ல வேண்டியதா இருக்கு. அவ்வளவு பெரிய கொரோனா என்னும் பேரலையை தான் ஆட்சி பொறுப்பேற்று அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்பாகவே தன்னுடைய அந்த துறை சார்ந்த அதிகாரிகளை அழைத்து, ஐஏஎஸ் அதிகாரிகளை அழைத்து, தன்னுடன் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்களை, அமைச்சர்களை அழைத்துக் கொண்டு ஆக்சிஜன் பற்றாக்குறையை போக்கி அந்த அந்த பாசிங் சிஸ்டம் ஒன்று இருந்துச்சு. இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு போகும்போது பாஸ் சிஸ்டம் அதெல்லாம் உடைத்து அந்த தகரம் அடைக்கி அடிச்சாங்க. அந்த கான்செப்ட்லாம் உடைச்சு எல்லா இடங்களிலும் தனியார் இடங்கள், மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனை, எல்லா மருத்துவமனையிலும் படுக்கை அறைகளை உருவாக்கி, அப்புறம் அதுக்காக ஒரு ரெம்டெசிவிர் போன்ற மருந்துகளை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து, கோவிஷீல்டு, போன்ற மருந்துகளை, தடுப்பூசிகளை மத்திய அரசிடம் பேசி அதை எல்லா மக்களுக்கும் கொண்டு சேர்த்து கொரோனா எனும் ஒரு பெரிய கொடிய விஷயத்தை ஒழித்த கட்டுக்குள் கொண்டு வந்த மிகப்பெரிய பெருமையை பெற்ற நம்முடைய முதல்வர் அவர்கள். எடுத்துக் கொண்டிருக்கிற தமிழகத்தின் மூத்த பத்திரிகையாளர் திரு சகாயராஜ் அவர்கள் நம்முடைய அரங்கத்தில் வந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வல்லரசு, நல்லா இருக்கேன்.
எப்படின்னா இருக்கீங்க? தமிழக முதல்வரோட உடல்நிலை அது குறித்து நீங்க களத்துல இருக்கீங்க, என்ன உண்மை? ஏன்னா நிறைய பொதுமக்களும் தொண்டர்கள் ரொம்ப பதட்டமா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அது குறித்தான உங்களோட தகவல் வந்து எல்லாருக்கும் ஒரு பதற்றத்தை தணிக்கும்படி என்ன நடந்துட்டு இருக்குங்க?
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுப்பயணங்கள், ஒவ்வொரு மாவட்டத்துல வந்து களப்பணி ஆய்வு, இப்படி ஓய்வில்லாத முதல்வராக வந்து மக்களுக்காக பணியாற்றக்கூடிய முதலமைச்சர் அவர்கள், அவருடைய சொந்த அண்ணன் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பாக மறைந்தார். மு க முத்து அவர்கள், கலைஞருடைய மூத்த மகன், திரைப்படத்துறையில் கிட்டத்தட்ட ஏழு படங்களில் கதாநாயகனாகவும் மற்ற படங்களில் சிறு சிறு வேடங்களை நடித்து எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு நபராக திகழ்ந்து எம்ஜிஆரால் போற்றத்தக்கக்கூடிய ஒரு நபர் மு க முத்து அவர்கள்.
ஓகே.
அவர்தான் மூத்த அண்ணன். அவருடைய மறைவு வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்பட்டது.
சோகத்தை ஏற்படும்
ரெண்டாவது வந்துன்னா, என் தாய் தந்தைக்கு அடுத்து அவர் எனக்கு அவ்வளவு அன்பா இருப்பார்னு சொல்லிட்டு அவர் வந்து காலையில இருந்து இரவு முழுவதும் வந்து அங்கேயே இருந்ததுனால டயர்ட்னஸ் வந்து அவருக்கு வந்து கண்டிப்பா ஏற்படும்.
இருப்பாங்க,
இயல்பா வந்து ஒரு மனிதன் வந்து எத்தனை மணி நேரம் இந்த நாட்டு மக்களுக்காக நாட்டுக்காக வந்து தொடர்ந்து உறங்காமல், கிட்டத்தட்ட அவருடைய உறங்கும் நேரமே வந்து குறைவு தான், ரொம்ப குறைவு.
ரொம்ப குறைவு தான்.
ஓய்வெடுக்கும் நேரம் என்பது குறைவு. ஓய்வில்லா முதலமைச்சர் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து மக்கள் பணியாற்றக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இந்த சொந்த காரியங்களில் ஈடுபடும் பொழுது இன்றைக்கு வந்து வழக்கம் போல் உங்களுக்கு தெரியும், பயிற்சி காலையில வந்து நடைபயிற்சி மேற்கொள்ளும் போது அவருக்கு வந்து சிறிதளவு வந்து தலை சுற்றல் ஏற்பட்டது.
நடைபயிற்சி. ஓகே.
அதையும் வந்து அவர் வந்து பொருட்படுத்த பொருட்படுத்தாமல் கட்சியின்படியே மகத்தான பணி என்று இன்றைக்கு காலை அறிவாலயத்திற்கு வந்தார். அதிமுகவின் முன்னாள் எம்பி அன்வர் ராஜ் அவர்கள் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்ட அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வழக்கம் போல் மருச மருத்துவ பரிசோதனைக்காக வந்து அப்போலோ மருத்துவமனைக்கு வந்தார். அப்போலோ மருத்துவமனைக்கு வந்த பிறகு த தனக்கு தலை சுற்றல் இருக்கிறது என்ற ஒரு தகவல் சொன்னபோது மருத்துவருடைய ஆலோசனைப்படி அவருக்கு எல்லா பரிசோதனையும் செய்து ஒரு நாள் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் ஆலோசனை கொடுத்தாங்க. அதற்குள் வந்து தமிழகம் முழுவதும், இந்தியா முழுவதும் இந்த செய்தி வந்து தீயாய் பரவியது, பதட்டத்தை உண்டாக்கியது.
தீயை பரவிட்டு
அப்போலோ மருத்துவமனையில் தொண்டர்கள் குவியப்பட்டனர்.
கூடிய
ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது.
ஏனோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தின் மத்தியிலும் சரி, துணை முதலமைச்சர் udhayanithi stalin, அவருடைய துணைவியார் எல்லாமே வந்து மருத்துவமனைக்கு அத்தனை அமைச்சர் அவர்களும் அதிகாரி அவர்களும் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையை வந்து பார்த்துட்டு மருத்துவமனைக்கு வந்து அவருடைய உடல்நலத்தை விசாரித்தாங்க.
மருத்துவமனைக்கு வந்து பார்ப்பாங்க,
பாஜகவுடைய முன்னாள் தலைவரும் முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து பூர்ண நலம் பெற்று வீடு திரும்பணும்னு சொல்லிட்டு இறைவனை பார்த்து பிரார்த்திக்கணும்னு சொன்னாங்க. அதே போல் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் வந்து தொலைபேசி முதலமைச்சரை அழைத்து உடல்நலத்தை வந்து பேசியிருக்காரு, அவரோட பேசியிருக்காரு.
பேசியிருக்காங்க.
மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அவர் வந்து இயல்பா வந்து அவருக்கு வந்து ஓய்வு தேவைப்படுது, ஒரு நாள் ரெஸ்ட் தொடர்ந்து அவருக்கு வந்து வேலை காரணமாக வந்து அவர் வந்து மருத்துவ சோதனை, அந்த மருத்துவமனையில வந்து
ஒரு இது வந்து ஒரு ஒரு அடிப்படையான ஒரு ஒரு சோதனை, மருத்துவ பரிசோதனை தான்
அடிப்படையான ஒரு இதுதான் மருத்துவனுடைய பரிசோதனை தான். அப்சர்வ்ல வந்து ஒரு நாள் இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அப்படி நாளை திருப்பூர் மாவட்டத்தில் வந்து நாளை நாளை மறுநாள் வந்து களப்பணியாற்றத்துக்காக எல்லா ஏற்பாடுகளும் செய்தது.
இருக்கு. ஆ திட்டமிட்டு
கடைசி நேரத்தில் வந்து அந்த நிகழ்வு வந்து ரத்து செய்யப்பட்டது. அதேபோல் இன்று மாலை கொளத்தூரில் நடைபெறக்கூடிய அந்த கல்லூரியினுடைய விழாவின் நிகழ்ச்சியை வந்து அவர் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை தான். மற்றபடி அவருடைய உடல்நலத்துக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று மருத்துவ வட்டாரம் சொல்லியிருக்காங்க.
எந்த ஒரு சொல்லியிருக்காங்க, நல்ல செய்தி சொல்லி
நல்ல செய்தி. அதே போல் வந்து மூத்த அமைச்சர் duraimurugan செய்தியாளர்களிடம் சந்திக்கும் போதும் முதல்வர் நலமா இருக்காங்க, அதனால அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
இருக்காங்க.
நமக்கு கிடைத்த தகவல் படி வந்து எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறார். அவர் வந்து நாளையே வந்து வீடு திரும்புவார் என்ற நம்பிக்கை இருக்கு.
வீடு திரும்புவார்.
அதனால வந்து பதற்றத்தை தணிக்க வேண்டும். அதனால இடையில வந்து நிறைய பொருளிகள் வந்து கிளப்பி இதுல அரசியல் ஆதாயம் தேடக்கூடாது.
அதுல சில பேர்
ஏனென்றால் ஒரு யாராக இருந்தாலும் சரி, ஓய்வு என்பது ஒரு மனிதனுக்கு அவசியம்.
அவசியம்
உறக்கம் தேவை, ஓய்வுகள் தேவை. ஆனால் வந்து தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை
மும்முரமாக வேலை செய்ய வேண்டிய காலகட்டம்
மும்முரமாக இருந்து ஒவ்வொரு தொகுதியாக மாவட்ட தலைவர்களை சந்திப்பது, அந்தந்த மாவட்டத்துக்கு சென்று மக்களை சந்திப்பது, பல திட்டங்களுக்கு வந்து நேரடியாக சென்று கள ஆய்வு செய்வது, இப்படி இப்படி பல பணிகள் செய்து கொண்டிருக்க ஒரு சூழ்நிலையில் தான் அவருக்கு வந்து அந்த
திட்டங்கள். ஆனா இன்று காலை ஒரு நடைபயிற்சியின் போது சில ஒரு ஒரு மாதிரியான மயக்கம் இருந்திருக்கு.
தலை சுற்றல் ஏற்பட்டது.
ஆனா அதையும் பொருட்படுத்தாம அண்ணாறிகளுக்கு வந்திருக்கிறார்,
அவர் சொல்றாரு. அண்ணா அறிவாலயத்துக்கு வந்து முன்னாள் அதான் சொன்னேன், அன்வர் ராஜா அதிமுகவுடைய முன்னாள் எம்பி அன்வர் ராஜாவுடைய இணைப்பு விழாக்கு வந்து அந்த விழாவில கலந்துட்டு பத்தரை மணிக்கு தானாகவே வந்து மருத்துவமனைக்கு அதே கார்ல வந்து வந்தாரு.
அந்த இணைப்பிற்காக வந்திருக்கார்.
அவர் செக்கப்புக்காக தான் வந்தார்.
அவருடைய தந்தையார் தலைவர் கலைஞர் சொன்னது போல மகன் ஓய்வில்லாமல் உழைத்ததனால் ஏற்பட்ட ஒரு சின்ன ஒரு சுணக்கம்.
சரி, மனிதன் இல்லை, சாதாரண அவரும் வந்து மிஷின் இல்லை, இல்லை மனிதன் தானே.
உடல் ரீதியான இல்லை, உண்மை.
அவர் வந்து தொடர்ந்து இது பண்ணார். அவர் காலையில தன்னால வந்து த தனியாக தான் வந்து மருத்துவ சோதனைக்காக வந்தார்.
மருத்துவமனைக்கு
அந்த மாதிரி டாக்டருடைய ஆலோசனைப்படி தான் வந்து ஓய்வுக்கு வந்து இது பண்ணார்.
ஓய்வு
மற்றபடியெல்லாம் வந்து நல்லா இருக்காரு, நல்லா இருக்கணும், மக்களுக்கு வந்து பணி செய்யணும் அப்படிதான் வந்து எல்லோருடைய ஆசை.
சிறப்பு.
அவருடைய பணி வந்து தொய்வில்லாமல் நடக்க நாம் எல்லாமே வந்து பிரார்த்திப்போம். ஏன்னா அவர் வந்து கட்சிக்கு அப்பாற்பட்ட தமிழக முதலமைச்சர், தமிழக மக்களுக்காக வந்து உழைக்கக்கூடிய ஒரு மனிதர்.
முதல்வர், ஒரு மனிதர், தலைவர்,
அவருக்கு வந்து உண்மையில ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுசும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை நம்ம பிரார்த்திக்கலாம்.
இறைவன் இயற்கை பேரருள் ஸோ வந்துட்டு மூத்த பத்திரிகையாளர் திரு சகாயராஜ் அவர்களுடைய கருத்தை நம்ம கேட்டோம். ஏன்னா அவங்க களத்தில் இருக்கிறாங்க. இந்த இந்த பேட்டியோட அடிப்படை விஷயமே மக்கள் மத்தியில் ஒரு புரளியோ தேவையில்லாத பதட்டத்தையோ குறைக்க வேண்டும். தமிழக முதல்வர் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கிறார். இந்த சகாயராஜன் சொன்னது போல ஓரணி தமிழ்நாடு மாவட்ட ரீதியான கல ஆய்வுகள், அவருடைய மூத்த அண்ணன், அப்பாவுக்கு பிறகு அவர் நேசித்த அண்ணனோட மறைவு, இது போன்ற பல காரணங்களால் அவருக்கு உடல் சோர்வு, மனசோர்வு ஏற்பட்டதன் அடிப்படையில் ஒரு சிறிய உடல் ரீதியான சுணக்கம் ஏற்பட்டதை நாம் அறிய முடிகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.